இதன் மூலம் நாடு முழுவதும் அறுநூற்று நாற்பது மாவட்டங்கள் உள்ளன. எனவே ஒரு மாதிரி ஒரு மாவட்டத்தில் நிற்க வேண்டும், ஒரு தொகுதியை எடுக்க வேண்டும், ஒரு தொகுதியில் ஒரு கிராமத்தை எடுக்க வேண்டும், ஒரு கிராமத்தின் விவசாயிகளும் அதையே செய்ய வேண்டும் என்று இந்திய அரசுக்கு ஒரு முன்மொழிவை வழங்கியுள்ளோம்.
प्राकृतिक कृषि माने पौधों को और फसलों को बढ़ने के लिए
அத்தகைய மாநிலத்தின் ஒரு தொகுதியில் பூஜ்ஜிய பட்ஜெட் விவசாயத்திற்கு அனைத்து கவனமும் கொடுக்கப்பட்டால் ஒரு மாவட்டத்தில் ஒரு தொகுதி இந்த விவசாய அமைப்புடன் வெளிப்படும் என்று நம்பப்படுகிறது.
और उनको उत्पादन देने के लिए जिन जिन साधनों की आवश्यकता होती है, संसाधनों की आवश्यकता होती है, जैसे बीज है, खाद है, दवा है, पानी है, इनकी आपूर्ति मानव नहीं करेगा, प्रकृति करेगी।
ஏனென்றால் இந்த முறையின் வெற்றியை விவசாயிகள் இந்த வழியில் பார்க்கும்போது இந்த செய்தி மாவட்டம் முழுவதும் பரவும்.
इसको हम प्राकृतिक कृषि कहते हैं।
இதுதான் இதுவரை எங்கள் திட்டம். இது விவசாயிகளுக்கு ஒரு நல்ல பொருளாதார நிலைமையின்
अब ये तो किसी के पल्ले नहीं
நைட்ரஜனின்
தொடக்கமாக
पड़ेगा कि
பற்றாக்குறை, பாஸ்பரஸ்,
இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம்.
सब कुछ ईश्वर
பொட்டாஷ்
ஜெய்
देगा, प्रकृति
பற்றாக்குறை,
கிசான், ஜெய் விக்யான்,
देगी, मानव नहीं
நுண்ணிய உணவு கூறுகளின்
ஜெய் பற்றாக்குறை, தண்ணீர் பற்றாக்குறை ஆகியவற்றை நீங்கள் காண முடியாது.
करेगा, ये कैसे संभव है? हर एक के मन में सवाल होता है। लेकिन मैं एक उदाहरण दूंगा।
அதாவது அந்த வன மரங்களுக்கு அனைத்து உணவுப் பொருட்களும் கிடைத்துள்ளன, அவற்றுக்கும் தண்ணீர் கிடைத்துள்ளது.
घने जंगल होते हैं, आम का, इमली का या जामुन का विशाल का पेड़ होता है, अनगिनत फलों से लदा हुआ है, बिना मानवीय सहायता, बिना मानवीय अस्तित्व खड़ा है।
யார் கொடுத்தது? காட்டில் மனிதர்கள் இல்லை, இயற்கை கொடுத்தது என்று அர்த்தம். இதன் பொருள் என்னவென்றால் இயற்கையின் சொந்த சுய வளர்ச்சி என்பது ஒரு தன்னிறைவு பெற்ற தன்னிறைவு அமைப்பு.
आप जंगल के किसी भी पौधे का कोई भी पत्ता तोड़े, दुनिया के किसी भी प्रयोगशाला में परीक्षण करें, आपको नाइट्रोजन की कमी नहीं मिलेगी, फॉस्फेट पोटैश की कमी नहीं मिलेगी,
இதன் மூலம் மரங்களின் வளர்ச்சிக்கு தேவையான அனைத்தும் பெறப்படுகின்றன. அந்த இயற்கை அமைப்பை எடுத்து வயல்களில் வைப்பதன் மூலமும் நான் அதையே செய்தேன்.
सूक्ष्म खाद्य तत्वों की कमी नहीं मिलेगी, पानी की कमी नहीं मिलेगी।
அதற்கு பூஜ்ய நிதி விவசாயம் என்று பெயரிட்டேன். எங்கள் முறையில் நாங்கள்
इसका मतलब है उनको सारे खाद्य तत्व मिल गए हैं, पानी भी मिल गया है।
கலப்பின விதைகளை பயன்படுத்துவதில்லை, மரபணு மாற்றப்பட்ட ஜிஎம் விதைகளை பயன்படுத்துவதில்லை, உள்நாட்டு விதைகள் மட்டுமே பயன்படுத்தப்படுகின்றன.
किसने दिया? जंगल में मानव तो नहीं है। इसका मतलब है प्रकृति ने दिया। इसका एक अर्थ है कि प्रकृति की खुद की स्वयं विकासी, स्वयं पोषी, स्वयं पूर्ण व्यवस्था है, जिनके माध्यम से उनके वृद्धि के लिए जो भी चाहिए सब कुछ मिल जाता है।
பின்னர் உள்நாட்டு விதைகளின் உற்பத்தி கலப்பின விதைகளின் உற்பத்தியை விட அதிகமாகவோ அல்லது குறைவாகவோ இருக்குமா என்ற கேள்வி நினைவுக்கு வருகிறது. கலப்பின விதைகளில் இருந்து இரசாயன விவசாயத்தில் கலப்பின விதைகளின் உற்பத்தி உள்நாட்டு விதைகளை விட அதிகமாக உள்ளது என்பதை நான் ஒப்புக்கொள்கிறேன்.
मैंने वही काम किया, उस प्राकृतिक व्यवस्था को उठाया और खेतों में डाल दिया। मैंने नाम दिया जीरो बजट आध्यात्मिक।
ஆனால் ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால் எனது பூஜ்ய நிதி இயற்கை விவசாயத்தில் உள்நாட்டு விதைகளின் உற்பத்தி கலப்பின விதைகளை விட அதிகமாக உள்ளது.
हमारी इस विधि में हम संकर बीज का उपयोग नहीं करते, जेनेटिकली मॉडिफाइड यानी जनुक अभियांत्रिक रूपांतरित बीज का भी उपयोग नहीं करते, जीएम सीड का,
இது பி டியை விட அதிகமாக உள்ளது. அதை நாங்கள் நிரூபித்து விட்டோம். பாஸ்மதி அரிசி அதன் நறுமணம் மற்றும் சுவைக்காக உலகம் முழுவதும் பிரபலமானது.
केवल देशी बीज का उपयोग करते हैं। तो फिर मन में सवाल आता है कि देशी बीज का उत्पादन ज़्यादा मिलेगा कम मिलेगा संकर बीजों से?
நீங்கள் எவ்வளவு ரசாயன உரம் போட்டாலும் ஒரு ஏக்கருக்கு பன்னிரண்டு குவிண்டால்களுக்கு மேல் பாஸ்மதி உங்களுக்கு கிடைக்காது.
ये मैं स्वीकार करता हूँ कि रासायनिक खेती में संकर बीजों का उत्पादन देशी बीजों से ज़्यादा मिलता है, मैं स्वीकार करता हूँ।
ஆனால் இன்று நமது மாதிரிகள் நிற்கின்றன. அதே பாஸ்மதி, டேராடூன் பாஸ்மதி, நமது விவசாயிகள் பூஜ்ய பட்ஜெட் இயற்கை விவசாயத்திலிருந்து ஏக்கருக்கு பதினெட்டு முதல் இருபத்து நான்கு குவிண்டால் வரை உற்பத்தி செய்கிறார்கள் என்பதை நீங்கள் காண்பீர்கள்.
लेकिन आश्चर्य की बात यह है कि मेरी जीरो बजट प्राकृतिक कृषि में देशी बीजों का उत्पादन संकर से ज़्यादा मिलता है, बीटी से ज़्यादा मिलता है।
உள்நாட்டு வகை கோதுமை எவ்வளவு ரசாயன உரம் போடப்பட்டாலும் அது ஏக்கருக்கு ஆறு குவிண்டால்களுக்கு மேல் மகசூல் தராது.
ये हमने सिद्ध कर दिया है। बासमती धान पूरी दुनिया में विख्यात है अपने सुगंध के लिए और उसकी दर्जा के लिए, स्वाद के लिए।
ஆனால் பூஜ்ய பட்ஜெட் விவசாயத்தில் உள்நாட்டு மூங்கில் கோதுமை உற்பத்தியை பதினெட்டு குவிண்டால்களுக்கு கொண்டு சென்றோம் என்ற அதிசயத்தை நீங்கள் காண்பீர்கள்.
आप कितना भी रासायनिक खाद डालें, आपको बासमती का उत्पादन एक एकड़ में बारह क्विंटल के ऊपर मिलता नहीं।
இதன் பொருள் உள்நாட்டு விதைகளை மட்டுமே பயன்படுத்துவது, ஏனெனில் உள்நாட்டு விதைகளும் கலப்பின விதைகளை விட அதிக
लेकिन आज हमारे मॉडल खड़े हैं पूरे हिंदुस्तान में, आप जाकर देखेंगे चमत्कार।
कि वही बासमती, डेहराडून बासमती हमारे किसान जीरो बजट प्राकृतिक खेती से अठारह से लेकर चौबीस क्विंटल प्रति एकड़ उत्पन्न ले रहे हैं।
விளைச்சலை அளிக்கின்றன. மேலும் விலைகளும் இரட்டிப்பாக உள்ளன. எனவே உள்நாட்டு விதைகள் இருக்க வேண்டும், கலப்பின விதைகள் அல்ல. இரண்டாவதாக, விதை எடுக்கப்பட்டவுடன் அது தெரியாமல் பல ஆண்டுகளுக்கு விதையை எடுக்க வேண்டிய அவசியமில்லை.
बंसी गेहूं जो देशी वैरायटी है, कितना भी रासायनिक खाद डाले वो छः क्विंटल प्रति एकड़ के उपज मिलता नहीं।
நாம் அதே விதையை பயன்படுத்துகிறோம். ஒரு விஷயத்தை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்.
लेकिन आप चमत्कार देखो कि जीरो बजट खेती में देशी बंसी गेहूं का उत्पादन हम अठारह क्विंटल तक ले गए हैं।
அது அடிப்படை புவியியல், அடிப்படை அறிவியல் தொண்ணூறெட்டு என்று கூறுகிறது. எந்த ஒரு மரத்தாவரத்திலும் ஐந்து சதவீதம் தொண்ணூறெட்டு பாயிண்ட் ஐந்து சதவிகிதம் காற்று, நீர் மற்றும் சூரிய ஒளியால் மட்டுமே ஆனது.
इसका मतलब है देशी बीज का ही उपयोग करना है, क्योंकि देशी बीज उपज भी ज़्यादा देता है संकर बीजों से और दाम भी दोगुने मिलते हैं।
ஒளிச்சேர்க்கை செயல்முறை மூலம் காற்றில் இருந்து எடுக்கப்பட்ட கார்பன் ஒளிச்சேர்க்கை செயல்முறைக்கு காற்றை செலுத்தாது, இலவசமாக பெறலாம்.
इसलिए देशी बीज ही चाहिए, संकर बीज नहीं। दूसरी बात, एक बार बीज लिया कि कितने जा, न जाने कितने सालों तक बीज लेने की आवश्यकता नहीं है, उसी बीज को हम उपयोग में लाते हैं।
மழைக்காலம் கொடுக்கும் தண்ணீர் பில்களை அனுப்பாது, இலவசமாக வழங்கப்படுகிறது. ஒளிச்சேர்க்கை மூலம் சேமிக்கப்படும் சூரியனின் ஆற்றல் சூரியனுக்கு பன்னிரண்டு ஐ அளிக்கிறது. அதன் ஒளி மூலம் ஒரு சதுர அடி பச்சை இலைக்கு ஒரு நாளைக்கு ஐந்து கிலோகலோரி சூரிய ஆற்றல் இலவசமாக.
मैं एक बात बताना चाहता हूँ जो मूलभूत विज्ञान है, बेसिक साइंस, वो कहता है कि किसी भी पेड़ पौधे का साढ़े अट्ठानवे प्रतिशत हिस्सा, अट्ठानवे पॉइंट पाँच परसेंट बॉडी केवल हवा, पानी और सूरज की रोशनी से बनती है, प्रकाश संश्लेषण क्रिया के माध्यम से।
இதன் பொருள் என்னவென்றால் உடல் சூரியன், காற்று, நீர், சூரிய ஒளி ஆகியவற்றால் ஆனது என்று அடிப்படை அறிவியல் கூறுகிறது. நாம் எதையும் கொடுக்கவில்லை. மேலே இருந்து எதையும் வைப்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. பத்து சதவீத கனிமங்கள் மட்டுமே நிலத்திலிருந்து எடுக்கப்படுகின்றன.
जो कार्बन हवा से लिया जाता है प्रकाश संश्लेषण क्रिया के लिए, हवा बिल नहीं भेजती, मुफ्त में मिलता है।
பூஜ்ஜிய பட்ஜெட் விவசாயத்தில் இந்த தாதுக்கள் நிலத்திலிருந்து எடுக்கப்படுகின்றன.
जो पानी मानसून देता है, बिल नहीं भेजता, मुफ्त में देता है।
இதற்காக நாம் அவற்றை இயற்கை அமைப்புகளிலிருந்து பல வழிகளில் பயன்படுத்துகிறோம்.
और जो सूरज की ऊर्जा हरे पत्तों में प्रकाश संश्लेषण क्रिया के माध्यम से बंदिस्त होती है, संग्रहित होती है, वो प्रति वर्ग फीट पत्ता, हरा पत्ता एक दिन में बारह पॉइंट पाँच किलो कैलोरी सौर ऊर्जा और सूरज वो देता है, सूरज की रोशनी के माध्यम से, बिल नहीं भेजता, मुफ्त में देता है।
தாவரத்தில் வேர் மற்றும் பிணைப்பை எடுத்துக்கொள்வது போலவும், தாவரத்தின் வயது முடிந்த பிறகும் ஆலை விழுந்து மழையில் சிதைந்து நிலத்திலிருந்து எடுத்த அளவுக்கு நிலத்தை திருப்பி தருகிறது. பூஜ்ஜிய பட்ஜெட் விவசாயத்தில் உரம் தயாரிப்பதில் வீணாகும் எந்த பயிரின் மரங்களையோ கழிவுப் பொருட்களையோ நாம் எரிப்பதில்லை.
इसका मतलब है कि बेसिक साइंस कहता है कि साढ़े अट्ठानवे प्रतिशत शरीर हवा, पानी और सूरज की रोशनी से बनता है, हम देते नहीं, ऊपर से डालने का सवाल ही कहाँ आता है।
வேண்டாம். தரைக்கு மேலே இரண்டு தாவரங்களுக்கு இடையில் ஒரு மறைப்பாக பரப்பவும். மேலும் இது மழையில் சிதைவடையும் போது மட்கிய நீர் உருவாகிறது மற்றும் வேர்கள் எடுத்தது சிதைவு மூலம் தரைக்கு மேலே மேற்பரப்பில் உள்ள வேர்களுக்கு அருகில் சேமிக்கப்படுகிறது.
केवल डेढ़ प्रतिशत खनिज जो भूमि से ले जाते हैं। जीरो बजट खेती में ये जो डेढ़ प्रतिशत भूमि से ले जाते हैं, ये अनेक तरीकों से हम प्राकृतिक व्यवस्थाओं से हम उसका उपयोग करते हैं।
அதாவது அனைத்து விநியோகமும் இந்த வழியில் தாவரங்களுக்கு செல்கிறது.
जैसे जड़ें उठाती हैं और पौधों में बंदिस्त करते हैं।
மற்றொரு விஷயம் என்னவென்றால் ஈரப்பதத்தை உள்ளே கொண்டு வரும் கேபில்லரி விசை. ஆனால் ஈரப்பதம் மேலே வரும்போது அடி ஆழத்தில் உள்ள கடல் உணவு கூறுகள், நைட்ரேட்டுகள், பாஸ்பேட்டுகள், பொட்டாஷ் அவை அனைத்தும் கரைந்து மேலே வருகின்றன.
पौधों की आयु समाप्ति के बाद पौधे गिरते हैं, बारिश में विघटित होते हैं और भूमि से जितना लिया हुआ भूमि को लौटा देते हैं। जीरो बजट खेती में हम किसी भी फसल का जो काष्ठ है, वेस्ट पदार्थ है, वो जलाते नहीं, कंपोस्ट, वर्मी कंपोस्ट में बर्बाद नहीं करते, आच्छादन के रूप में बिछाते हैं भूमि के सतह पर दो पौधों के बीच में।
வேர்களுக்கு அருகில் உணவுப் பொருட்கள் உள்ளன. மேலும் நீராவி காற்றில் வெளியேறுகிறது. இயற்கை அமைப்பில் உணவு கூறுகள் கேஷா இழுவை சக்தி மூலம் வழங்கப்படுகின்றன. தண்ணீரும் வழங்கப்படுகிறது.
और जब वो बारिश में विघटित होता है, ह्यूमस की निर्मित होती है और जड़ों ने जो कुछ लिया वो विघटन के माध्यम से भूमि में के ऊपर के सतह पर जड़ों के पास संग्रहित होता है।
மூன்றாவது கெச்சஸின் செயல்பாடுகள். நமது பூர்வீக ஆமைகள் இரவும் பகலும் வேலை செய்கின்றன. பதினைந்து வயதில் தரையில் முடிவற்ற மில்லியன் கணக்கான துளைகளை உருவாக்குகின்றன.
यानी सारी आपूर्ति इसी इसी रीति से पौधों को हो जाती है।
துளைகளில் இருந்து வரும் அனைத்து மழைநீரும் தரையில் சேமிக்கப்படுகிறது மற்றும் மண்புழுக்களில் எஞ்சியிருப்பது உணவு கூறுகளால் நிரப்பப்பட்ட துளையில் உள்ள மண்ணின் அளவை விட பல மடங்கு அதிகமாகும்.
दूसरी बात केशाकर्षण शक्ति है, जो अंदर की नमी ऊपर लाती है, कैपिलरी फोर्स।
அதாவது மண்புழுக்கள் இரண்டு விஷயங்களை செய்கின்றன.
लेकिन जब नमी ऊपर आती है तो नीचे के गहराई का जो महासागर है खाद्य तत्वों का, नाइट्रेट, फॉस्फेट, पोटाश, वो सारे घुल कर ऊपर आते हैं।
அவை தரையில் முடிவற்ற துளைகளை உருவாக்கி அனைத்து மழைநீரையும் சேகரிக்கின்றன. கேஷா சாகுபடியிலிருந்து தண்ணீர் வருகிறது.
जड़ों के पास खाद्य सारी आपूर्ति होती है और पानी का बाष्प हवा में निकल जाता है।
பன்னிரண்டு மாதங்களுக்கு வேர்கள் காணப்படுகின்றன, தாவரங்கள் காணப்படுகின்றன. மேலே
प्राकृतिक व्यवस्था में केशाकर्षण शक्ति के माध्यम से खाद्य तत्वों की आपूर्ति होती है, पानी की भी आपूर्ति होती है।
இருந்து நீர்ப்பாசனம் தேவையில்லை மற்றும் உணவு கூறுகளின் வழங்கல் உள்ளது. ஏனெனில் பூர்வீக மண்புழுக்களின் நீர்த்துளிகள் உணவின் அளவை விட பல மடங்கு அதிகமாக உள்ளன.
तीसरे केचुओं की गतिविधियाँ, हमारे देशी केचुए देशी केचुए दिन रात काम करते हैं।
எனவே இயற்கைக்கு அதன் சொந்த அமைப்பு உள்ளது.
पंद्रह साल की आयु में भूमि को अनंत करोड़ छेद करते हैं।
பூஜ்ஜிய பட்ஜெட் விவசாயத்திலும் இதே முறையை நான் அறிமுகப்படுத்தியுள்ளேன்.
छेदों में से पूरा बारिश का पानी भूमि में संग्रहित होता है और जो केचुओं की विष्ठा है वो विष्ठा में अनेक गुना मात्रा में मिट्टी से खाद्य तत्वों भरे हुए हैं।
இன்று இந்தியாவில் ஐம்பது மில்லியன் விவசாயிகள் பூஜ்ஜிய பட்ஜெட் விவசாயத்தை கடைபிடிக்கின்றனர். இதில் நைட்ரஜன் குறைபாடு, பாஸ்பேட் பொட்டாஷ் குறைபாடு, நுண்ணூட்டச்சத்து குறைபாடு ஆகியவற்றை நிரூபிக்க விவசாய விஞ்ஞானிகளுக்கு நான் ஒரு திறந்த சவால் விடுகிறேன்.
महासागर है, जड़ों को अपने आप मिलता है। यानी जड़े जीवाणु अपने जो केचुए हैं दो काम करते हैं। जमीन को, भूमि को अनंत कोटि छेद करके, अनंत करोड़ छेद करके बारिश का पूरा पूरा पानी संग्रहित करते हैं।
ஏன் இல்லை என்பதை நிரூபிக்கவும், ஏனென்றால் அது தேவையில்லை. இயற்கை விவசாயத்திற்கும் இயற்கை விவசாயத்திற்கும் இடையே பெரிய வித்தியாசம் உள்ளது.
केशाकर्षण से वो पानी ऊपर आता है, बारह ही महीने जड़ों को मिल जाता है, पौधों को मिल जाता है।
இயற்கை விவசாயம் என்று அழைக்கப்படும் இயற்கை விவசாயம் நமது இந்திய முறை அல்ல, ஒரு உள்நாட்டு முறை அல்ல, இது ஒரு வெளிநாட்டு தொழில்நுட்பமாகும்.
ऊपर से सिंचाई की कोई आवश्यकता नहीं होती। साथ में खाद्य तत्वों की आपूर्ति भी होती है। देशी केचों की विष्ठा में अनेक गुना मात्रा में खाद्य तत्व होते हैं।
மாறாக நிலத்திற்கு கருவுறுதலை வழங்கும் மட்கிய மண், மண்ணின் கருவுறுதல் என்று நான் கூறுவேன்.
तो प्रकृति की खुद की व्यवस्था है। जीरो बजट खेती में मैंने वही व्यवस्था प्रस्तावित की है।
கரிம விவசாயம் அல்லது கரிம விவசாயம் மட்கிய மண்ணை உருவாக்குவதை தடுப்பதன் மூலம் செயல்படுகிறது.
आज पचास लाख किसान जीरो बजट खेती करते हैं हिंदुस्तान में। मेरे कृषि वैज्ञानिकों को खुला चैलेंज है, वो सिद्ध करे उसमें नाइट्रोजन की डेफिशिएंसी है, फॉस्फेट पोटेश की डेफिशिएंसी है, माइक्रोन्यूट्रिएंट की है।
நண்பர்களே, இந்த மட்கிய ஈரப்பதம் வேர்களுக்கு அருகில் உருவாகிறது என்பதை நான் உங்களுக்குச் சொல்வேன். பயிர்களின் எச்சமான மரப்பொருளை சிதைத்த பிறகு எண்ணற்ற சிதைந்த பாக்டீரியாக்கள் உள்ளன.
सिद्ध करे, क्यों नहीं है? क्योंकि उसकी आवश्यकता ही नहीं है।
மேலும் மாம்பழம் எனப்படும் உள்நாட்டு மாட்டுச் சாணத்திலிருந்து நான் உருவாக்கிய ஜீவம்ருத் மூலம் அனைத்து நுண்ணுயிரிகளும் ஜீவம்ருத் மூலம் மண்ணில் சேமிக்கப்படுகின்றன.
ऑर्गेनिक फार्मिंग और प्राकृतिक कृषि में बहुत अंतराल है, बहुत फर्क है।
அவை பூமிக்குள் சென்று நிலத்திற்கும் வேர்களுக்கும் அனைத்து உணவுப் பொருட்களையும் வழங்குகின்றன.
ऑर्गेनिक फार्मिंग जो जैविक कृषि बोला जाता है वो हमारी भारतीय पद्धति नहीं है, स्वदेशी पद्धति नहीं है, विदेशी टेक्नोलॉजी है।
முறை நேரடியானது. ஆனால் இந்த மட்கிய மண்ணை உருவாக்குவதில் வேர்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றன.
बल्कि मैं ये कहूँगा कि भूमि में जो उर्वरा शक्ति देने वाला ह्यूमस होता है, ह्यूमस भूमि की उर्वरा शक्ति होता है।
இந்த நுண்ணுயிரிகள் நாம் ஜீவாமிர்தத்தை, ஆழமான ஜீவாமிர்தத்தை வைக்கும்போது ஜீவாமிர்த பூமிக்குச் செல்கின்றன.
ह्यूमस के निर्मित को रोकने का काम ये ऑर्गेनिक फार्मिंग जैविक खेती करती है।
ஆனால் அவை செயல்பட ஆற்றல் தேவைப்படுகிறது. இந்த ஆற்றல்கள் வேர்கள் அவர்களுக்கு சர்க்கரை சர்க்கரையை வழங்குகின்றன.
साथियों, मैं आपको बताऊंगा ये ह्यूमस की निर्मित जड़ों के पास होती है।
இது மண்ணை வலுப்படுத்த ஆற்றல் அல்லது மரப்பொருளை தருகிறது. இது மட்கிய மண்ணை உருவாக்குகிறது.
काष्ठ पदार्थ का यानी फसलों के अवशेषों का विघटन करने के बाद विघटन करने वाले अनंत कोटि जीवाणु होते हैं और जीवामृत जो देसी गाय के गोबर से मैंने बनाया है, जो जामन है, वो उसके माध्यम से जीवामृत के माध्यम से सारे सूक्ष्म जीवाणु भूमि में संग्रहित हो जाते हैं, प्रक्षेपित किए जाते हैं
ஜீவமிருத், அதாவது உள்நாட்டு பசுமாட்டு சாணம் மற்றும் வேர்கள், இந்த மூன்று விஷயங்கள் அங்கு இருக்க வேண்டும். இது உரம் தயாரிக்கும் தொழில்நுட்பம். உரம் வேர்களுக்கு அருகில் உற்பத்தி செய்யப்படுவதில்லை, அது தொழிற்சாலையில் உற்பத்தி செய்யப்படுகிறது.
உருவாகாது.
இது
और वो
உற்பத்தி நிலத்திற்கு
ஈரப்பதம்
सारे खाद्य
வெளியே
உருவாவதை
तत्वों को
தொழிற்சாலையில் நடைபெறுகிறது.
தடுக்கிறது.
भूमि को
ஈரப்பதம்
இதன் பொருள்
अपने जड़ों को
உருவாவதை
என்னவென்றால்,
उपलब्ध कराते हैं।
தடுக்கிறது.
सीधा
கரிம விவசாயம் மக்கிய
இந்த
तरीका
வளிமத்தை உருவாக்கும்
மண்புழு உரம் வேர்களுக்கு
देखिए, वो ह्यूमस की
செயல்முறையை
அருகில்.
निर्मित में जड़े की भूमिका महत्वपूर्ण होती है।
நிறுத்தும் வேலையைச் செய்கிறது. இது வெளிப்படையான சதி. இரண்டாவதாக, நீங்கள் மண்புழு உரம் மற்றும் மாட்டு சாண உரத்தை நிலத்தின் மேற்பரப்பில் பரப்பும்போது காற்றின் வெப்பநிலை இருபத்தி எட்டு டிகிரி செல்சியஸுக்கு மேல் உயரத் தொடங்கியவுடன் அதில் உள்ள கார்பனில் நாற்பத்தி ஆறு சதவீதம் வெளியிடத் தொடங்குகிறது.
ये सूक्ष्म जीवाणु जब हम जीवामृत डालते हैं, घन जीवामृत डालते हैं, सूक्ष्म जीवाणु भूमि में जाते हैं, लेकिन उनको कार्य करने के लिए ऊर्जा चाहिए। ये ऊर्जा जड़ें उनको शक्कर खिलाती है, चीनी खिलाती है, जिससे उनको ऊर्जा मिलती है।
முப்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸுக்கு அப்பால் அனைத்து கார்பனும் வெளியிடத் தொடங்குகிறது.
यानी ह्यूमस निर्मित में भूमि को बलवान बनाने में काष्ठ पदार्थ, जीवामृत यानी देशी गाय का गोबर और जड़ें, इन तीन बातों को उपलब्ध होना आवश्यकता है।
காற்றில் அதன் ஆயுள் வேதியியல் ரீதியாக காற்றுடன் வினைபுரிந்து நைட்ரஸ் ஆக்சைடு மற்றும் மீத்தேன் ஆகியவற்றுடன் கார்பன் டை ஆக்சைடு வழியாக காற்றில் வெளியிடப்படுகிறது.
ये जो कंपोस्ट टेक्नोलॉजी है, कंपोस्ट खाद जड़ों के पास निर्माण होता नहीं, कारखाने में पैदा होता है, यानी ह्यूमस की निर्मित को रोकता है, ह्यूमस की निर्मित को रोकता है।
இந்த பச்சை கலங்கள் காற்று அல்லது கிரீன்ஹவுஸ் வாயுக்கள் என்பது உங்களுக்கு தெரியும். அவை புவி வெப்பமடைதலை அதிகரிக்கின்றன, மேலும் வளிமண்டலத்தில் மாற்றங்களை ஏற்படுத்தி உலக வெப்பநிலையை அதிகரிக்கின்றன.
ये वर्मी कंपोस्ट जड़ों के पास निर्माण होता नहीं, भूमि के बाहर उधर कारखाने में निर्माण होता है।
மிகவும் ஆபத்தான இயற்கை பண்ணைகள் உள்ளன.
ये बायोडायनामिक जड़ों के पास नहीं, कारखाने में पैदा होता है।
மிகவும் ஆபத்தானவை.
इसका मतलब है ह्यूमस निर्मित क्रिया को रोकने का काम जैविक खेती करते एक खुला षड्यंत्र है।
மகாராஷ்டிராவின் ஒரு பகுதியான மராத்வாடா மூன்று ஆண்டுகளாக கடுமையான வறட்சியில் உள்ளது. பக்கத்து வீட்டுக்காரரின் இரசாயன சோயா பீன்ஸ் வறண்டுவிட்டது, இரசாயன பருத்தி வறண்டுவிட்டது, இரசாயன தானியங்கள் வறண்டுவிட்டன, இரசாயன உரங்கள் வறண்டுவிட்டன, கரும்பு வறண்டுவிட்டது போன்ற அற்புதங்களை நீங்கள் காண்பீர்கள்.
और दूसरी बात, जब एक कंपोस्ट, वर्मी कंपोस्ट और गोबर का खाद आप भूमि के सतह पर फैलाते हो, जैसे ही तापमान हवा का अट्ठाईस अंश शतांश के ऊपर बढ़ने लगता है, इसमें जो छियालीस प्रतिशत कार्बन होता है वो मुक्त होने लगता है।
அதே நேரத்தில் அக்கம்பக்கத்தின் பூஜ்ஜிய பட்ஜெட் கரும்பு விவசாயம் பசுமையான பசுமையுடன் நிற்கிறது.
छत्तीस डिग्री के ऊपर चढ़ने जब जब तापमान बढ़ेगा तो सारा कार्बन मुक्त होता है, हवा में प्राणवायु से उसकी रासायनिक अभिक्रिया होते हैं और कार्बन डाइऑक्साइड के माध्यम से हवा में निकल जाता है, साथ में नाइट्रस ऑक्साइड मीथेन भी जाता है।
நமது பழங்கள் மரங்களால் நிரம்பியுள்ளன, பழங்கள் நிரம்பியுள்ளன. நமது சோயா பீன்ஸ் வேலை செய்கிறது, அது உற்பத்தியை அளிக்கிறது. நமது பருத்தி உற்பத்தியை அளிக்கிறது.
आपको मालूम है ये हरित गृह वायु है, ग्रीन हाउस गैसेस है, ग्लोबल वार्मिंग बढ़ाते और क्लाइमेट चेंज करते, वायुमंडल में बदलाव लाते हैं, वैश्विक तापमान वृद्धि करते हैं।
தண்ணீர் இல்லை, தண்ணீர் இங்கே இல்லை, அப்போதும் நமது பயிர் எஞ்சியுள்ளது. அண்டை வீட்டுக்காரர் இறக்கிறார், ஏனென்றால் நாம் நிலத்திலிருந்து குறைவான தண்ணீரை எடுத்துக்கொள்கிறோம். கிணற்றிலிருந்து குறைவான நீர், கால்வாயிலிருந்து குறைந்த நீர், காற்றில் இருந்து அதிக நீர்.
बहुत ही खतरनाक जैविक खेती है, बहुत ही खतरनाक।
எனது நுட்பத்தில் காற்றில் இருந்து தண்ணீரை எடுக்கும் முறை பயன்படுத்தப்படுகிறது. இது பஞ்சத்தில் கூட நாம் சிறப்பாகச் செய்து கொண்டிருந்தோம்.
मराठवाड़ा जो महाराष्ट्र का क्षेत्र है, तीन साल से विकराल अकाल है, विकराल अकाल।
இது அதை நிரூபித்துள்ளது மற்றும் இந்த மாதிரி எழுந்து நிற்கிறது. நீங்கள் அதை சரிபார்க்கலாம்.
आप चमत्कार देखोगे, पड़ोसी का सोयाबीन सूख गया रासायनिक वालों का, रासायनिक
தற்போது இந்திய அரசு உன்னத் பாரத் என்ற பிரச்சாரத்தை தொடங்கியுள்ளது. எங்கள் நண்பர் டாக்டர் விஜய் பட்கர் இறுதி கணினி சூப்பர் கம்ப்யூட்டரை உருவாக்கியவர்.
कपास सूख गई है, रासायनिक अनाज सूख गए हैं, रासायनिक मौसमी सूख गए और गन्ना सूख गया है।
அவர்கள் மூலம் நாடு முழுவதும் அறுநூற்று நாற்பது மாவட்டங்கள் உள்ளன. எனவே ஒரு மாதிரி.
उसी समय पड़ोस का जीरो बजट खेती का गन्ना खड़ा है, हरा भरा है, हमारे फल पेड़ भरे भरे हैं, फलों से लगे हुए हैं, हमारा सोयाबीन काम काम कर रहा है तो उत्पादन दे रहा है, हमारे कपास उत्पादन दे रहा है।
ஒரு மாவட்டத்தில் நிற்க வேண்டும், ஒரு தொகுதியை எடுக்க வேண்டும், ஒரு தொகுதியில் ஒரு கிராமத்தை எடுக்க வேண்டும், ஒரு கிராமத்தில் உள்ள விவசாயிகள் அதே வேலையைச் செய்ய வேண்டும் என்று இந்திய அரசுக்கு ஒரு திட்டத்தை வழங்கியுள்ளோம்.
पानी वहाँ भी नहीं, पानी यहाँ भी नहीं, तभी हमारा फसल बची है, वो खत्म हुई।
ஒரு தொகுதியில் உள்ள அனைத்து செறிவுகளும் ஒரே மாதிரியாக இருந்தால், ஒரு மாவட்டத்தில் ஒரு தொகுதி உருவாக்கப்பட்டது, ஒரு கிராமம் காணப்படுகிறது, பின்னர் அந்த செய்தி மாவட்டம் முழுவதும் பரவும் என்று நம்பப்படுகிறது.
इसका कारण है इसका कारण है हम भूमि से पानी कम लेते हैं, कुएं से पानी कम लेते हैं, कैनाल से कम लेते हैं, हवा से पानी हम ज़्यादा लेते हैं। मेरे टेक्निक में हवा से पानी लेने का तरीका उपयोग में लाया जाता है, इससे अकाल में भी हम टिक कर रहे थे।
இது இதுவரை எங்கள் திட்டம். திட்டமிடல் உண்மையில் என்ன நடக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை.
ये सिद्ध हुआ है और मॉडल खड़े, आप उसको जांच कर सकते हैं।
இதன் மூலம் நாடு முழுவதும் அறுநூற்று நாற்பது மாவட்டங்கள் உள்ளன. எனவே ஒரு மாதிரி ஒரு மாவட்டத்தில் நிற்க வேண்டும், ஒரு தொகுதியை எடுக்க வேண்டும், ஒரு தொகுதியில் ஒரு கிராமத்தை
अभी गवर्नमेंट ऑफ इंडिया ने उन्नत भारत एक अभियान चलाया है।
எடுக்க வேண்டும், ஒரு கிராமத்தின் விவசாயிகளும் அதையே செய்ய வேண்டும் என்று இந்திய அரசுக்கு ஒரு முன்மொழிவை வழங்கியுள்ளோம்.
हमारे मित्र हैं डॉक्टर विजय भटकर, जो परम संगणक के निर्माता हैं, और उनके माध्यम से हमने एक प्रोजेक्ट दिया है गवर्नमेंट ऑफ इंडिया को कि छह सौ चालीस ज़िले हैं पूरे देश में, तो एक ज़िले में एक मॉडल खड़ा होना चाहिए, एक ब्लॉक लेना है, एक ब्लॉक में एक देहात लेना है, एक देहात में किसान वही काम करना है, एक ही ब्लॉक में सारा कॉन्सेंट्रेशन वहाँ रहेगा।
அத்தகைய மாநிலத்தின் ஒரு தொகுதியில் பூஜ்ஜிய பட்ஜெட் விவசாயத்திற்கு அனைத்து கவனமும் கொடுக்கப்பட்டால் ஒரு மாவட்டத்தில் ஒரு தொகுதி இந்த விவசாய அமைப்புடன் வெளிப்படும் என்று நம்பப்படுகிறது. ஏனென்றால் இந்த முறையின் வெற்றியை விவசாயிகள் இந்த வழியில் பார்க்கும்போது இந்த செய்தி மாவட்டம் முழுவதும் பரவும்.
तो एक ज़िले में एक ब्लॉक अगर डेवलप होता है, एक गांव, तो सीइंग is believing, पूरे ज़िले में वो संदेश फैल जाएगा।
இதுதான் இதுவரை எங்கள் திட்டம். இது விவசாயிகளுக்கு ஒரு நல்ல பொருளாதார நிலைமையின் தொடக்கமாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம்.
ये हमारा प्लान है, अभी तक नियोजन है, हकीकत में क्या होता है मुझे मालूम नहीं।
ஜெய் கிசான், ஜெய் விக்யான், ஜெய் பாரத்.